வானம் திடீர்னு கருத்து காத்து பயங்கரமா அடிக்கும்போது இயற்கையோட உண்மையான சக்தி என்னன்னு நமக்கு புரியும் இல்லையா? அந்த சக்தியோட ஒரு உச்சக்கட்ட வடிவம் தான் சூறாவளி. சரி, இந்த பிரம்மாண்டமான புயல்கள்லாம் எப்படி உருவாகுது? நம்ம அழகான தீவுக்கு இதனால என்ன ஆபத்து? ரொம்ப முக்கியமா இந்த ஆபத்துல இருந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் எப்படி பாதுகாத்துக்கிறது? வாங்க, இது எல்லாத்துக்கும் பதில தெரிஞ்சுக்கலாம். ஆமா, சக்தி வாய்ந்ததுங்கிறது சும்மா ஒரு வார்த்தை கிடையாது. ஒரு சில மணி நேரத்துல ஒரு சூறாவளி ஏற்படுத்துற பாதிப்ப நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இந்து சமுத்திரத்துல ஒரு முத்து மாதிரி இருக்கிற நம்ம இலங்கைக்கு இது வெறும் ஒரு வானிலை செய்தி மட்டும் இல்ல, இது நம்ம ஒவ்வொருத்தரோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் இலங்கை அடிக்கடி புயல்களோட தாக்குதலுக்கு ஆளாகுதுன்னு? அதுக்கு பதில் நாம இருக்கிற இடத்துல தான் இருக்கு. நாம இந்து சமுத்திரத்தோட நடுவுல பருவ காற்றுகள் விளையாடுற ஒரு மைதானத்துல இருக்கோம். குறிப்பா வங்காள விரிகுடால உருவாகிற காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் நேரடியா நம்மள நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். சரி, கடல்ல அமைதியா இருக்கிற தண்ணி எப்படி இவ்ளோ பெரிய சுழல்ற ஒரு அரக்கனா மாறுது? அதுக்கு பின்னாடி ஒரு ஆச்சரியமான அறிவியல் இருக்கு. ஒரு சூறாவளி உருவாகிறதுக்கு நாலு முக்கியமான கட்டங்கள் இருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம். இந்த நம்பர் தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. ஒரு சூறாவளி உருவாகிற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகணும்னா கடல் தண்ணியோட சூடு குறைஞ்சது இருபத்தாறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் ஆவது இருக்கணும். இந்த சூடு தான் ஒரு புயலுக்கு பெட்ரோல் மாதிரி வேலை செய்யுது. அதுக்கு தேவையான மொத்த சக்தியும் இதுதான் கொடுக்குது. ஒரு புயல் எப்படி உருவாகுதுங்கிற ரகசியம் இந்த நாலு ஸ்டெப்ல தான் இருக்கு. முதல்ல கடல் தண்ணி நல்லா சூடாகி ஆவியா மேல போகுது. இதனால காத்துல ஈரப்பதம் அதிகமாகுது. ரெண்டாவது, இந்த சூடான ஈரமான காத்து மேல போக போக கடலுக்கு பக்கத்துல கீழ ஒரு லோ பிரஷர் ஏரியா, அதாவது குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாகுது. இப்போதான் ஒரு மேஜிக்கே நடக்குது. பூமி சுத்துறதால அந்த லோ பிரஷர் ஏரியாவை நிரப்ப வர்ற காத்து நேரா வராம சுழல ஆரம்பிக்குது. இதுக்கு பேரு தான் கொரியோலிஸ் எஃபெக்ட். கடைசியா இந்த சுழற்சி அதிவேகமாகும் போது அதுக்கு நடுவுல ஆச்சரியமா ஒரு அமைதியான பகுதி உருவாகுது. அதை தான் புயலின் கண்ணு சொல்றோம். ஒரு புயல் கரைக்கு வரும்போது அது வெறும் காத்தையும் மழையும் மட்டும் கொண்டு வர்றதில்ல, நம்ம வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையுமே புரட்டி போட்டுடும். இதோட பாதிப்புகளை நாம ரெண்டு விதமா பார்க்கணும். ஒன்னு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியிற நேரடி அழிவு. இன்னொன்னு, நம்ம பொருளாதாரத்தை பாதிக்கிற மறைமுக தாக்குதல். இங்க பாருங்க, இந்த பாதிப்புகளை நாம ரெண்டா பிரிக்கலாம். ஒரு பக்கம் புயல் வரும்போது உடனடியா நடக்கிற சேதங்கள், பயங்கரமான காத்து, வெள்ளம், அப்புறம் மண் சரிவு. இன்னொரு பக்கம் புயல் போனதுக்கு அப்புறமும் நம்மள துரத்துல பொருளாதார பிரச்சனைகள். விவசாய நிலங்கள் எல்லாம் பாழாகுது, மீனவர்களோட படகுகள் வலைகள் எல்லாம் சேதமாகுது, ரோடு பாலமெல்லாம் டேமேஜ் ஆகுறதால அதை சரி செய்ய பல வருஷம் கூட ஆகலாம். இது நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கே ஒரு பெரிய தடையா இருக்கும். மணிக்கு நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகம், இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. இந்த வேகத்துல காத்து அடிச்சா பெரிய பெரிய மரங்களையே வேரோட சாய்க்கும், வீடுகளோட கூரைகளை சும்மா பேப்பர் மாதிரி பிச்சு எறியும். இதுதான் ஒரு சூறாவளியோட உண்மையான அழிவு சக்தி.
இலங்கையில புயல்னு சொன்னாலே சில பகுதிகள் மத்த இடங்களை விட ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா வடக்கு, கிழக்கு, அப்புறம் வடமத்திய மாகாணங்கள் புயலோட நேரடி தாக்குதலுக்கு உள்ளாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுலயும் நவம்பர் டிசம்பர் மாசங்கள்ல வங்கக்கடல் கொஞ்சம் கொந்தளிப்பா இருக்கும். அதுதான் நமக்கான ஒரு வார்னிங் பெல். சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ தீர்வுக்கு வருவோம். புயலை நம்மால நிறுத்த முடியாது, ஆனா அதோட பாதிப்புல இருந்து நம்மள கண்டிப்பா பாதுகாத்துக்க முடியும். எப்படி? அதுக்கு தான் இந்த சிம்பிளான மூணு கட்ட திட்டம் இருக்கு. இதோட மந்திரச்சொல் ஒன்னே ஒண்ணுதான், தயார் நிலை. முதல் கட்டம், புயலுக்கு முன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். முதல்ல அரசாங்கம் சொல்ற அதிகாரப்பூர்வ செய்திகளை மட்டும் கேளுங்க. ரெண்டாவதா உங்க வீட்டை சுத்தி ஒரு பார்வை பாருங்க. பலவீனமான கூரை, ஜன்னல், கதவு இதெல்லாம் சரி பண்ணுங்க. மூணாவதா ஒரு அவசர பை ரெடியா இருக்கட்டும். அதுல கொஞ்சம் உலர் உணவு, தண்ணி, முதலுதவி பெட்டி, டார்ச் லைட், பேட்டரிஸ் மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் இருக்கட்டும். நீங்க தாழ்வான பகுதியில இருந்தா பாதுகாப்பான இடத்துக்கு எப்படி போறதுன்னு இப்போவே பிளான் பண்ணி வைங்க. ரெண்டாவது கட்டம், புயலின் போது. இப்போ உங்க ஒரே வேலை பாதுகாப்பா இருக்கிறது தான். வீட்டுக்குள்ளேயே இருங்க, ஜன்னல் பக்கத்துல எல்லாம் போகாதீங்க. கரண்ட் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல வாட்ஸ்அப்ல வர வதந்திகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க, பரப்பாதீங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை, நல்லா கவனிங்க. புயலோட கண் உங்க பகுதிக்கு வரும்போது திடீர்னு எல்லாம் அமைதியாயிடும். காத்தும் மழையும் நின்றுடும். அப்பாடா புயல் போயிடுச்சு நினைச்சு வெளியே வந்துடாதீங்க. அது புயலோட ஒரு இடைவேளை மட்டும்தான். கொஞ்ச நேரத்துல புயலோட அடுத்த பகுதி இன்னும் பயங்கரமா எதிர் திசையில இருந்து தாக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, புயலோட அமைதி அதோட அடுத்த தாக்குதலுக்கான ஒரு அறிகுறி. மூணாவது கட்டம், புயலுக்கு பின். புயல் ஓஞ்சாலும் ஆபத்து இன்னும் ஓயல. அதிகாரிகள் இப்போ பாதுகாப்பானதுன்னு சொல்ற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருங்க. வெளியே போனீங்கன்னா அறுந்து கிடக்கிற கரண்ட் கம்பிகள் தான் முதல் எதிரி. அது பக்கத்திலே போகாதீங்க. குடிதண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்க. உங்களை சுத்தி யாருக்காவது காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு முதலுதவி செய்யுங்க. கடைசியா நாம ஒன்னே ஒண்ணு மனசுல வச்சுக்கணும். புயலுங்கிறது இயற்கையோட சக்தி. அதை நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நம்மளோட பாதுகாப்பை நம்மால கண்டிப்பா உறுதிப்படுத்த முடியும். முறையான திட்டமிடலும் சரியான விழிப்புணர்வும் இருந்தா எந்த புயலையும் நம்மால தைரியமா எதிர்கொள்ள முடியும். இந்த விளக்கத்தோட ஒரே மெசேஜ் இதுதான்: தயாராயிருங்க, பாதுகாப்பா இருங்க. வரும் முன் காப்பதே சிறந்தது. இந்த பழமொழி சூறாவளிக்கு நூறுக்கு நூறு பொருந்தும். நாம ஒவ்வொருத்தரும் தயாரா இருக்கிறதும் ஒரு சமூகமா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறதும் தான் புயலுக்கு எதிரான நம்மளோட மிகப்பெரிய ஆயுதம். நாம ஒன்னா சேர்ந்து செயல்பட்டா எந்த பேரிடரையும் நம்மால ஜெயிக்க முடியும். இறுதியா இந்த கேள்வியை நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை வச்சு அடுத்த புயல் எச்சரிக்கை வரும்போது நீங்க தயாரா இருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்க பாதுகாப்பு உங்க கையில இல்ல, உங்க தயார் நிலையில தான் இருக்கு.